டூ ஃபார்ட்டி நைனுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
ஆ டூ டபுள் நைன் தானா?
ஆமாம், ஃப்ரீ ஷிப்பிங். இதுக்கும் ஃபுல்லாகவே இந்த ட்ரீ மாடல் தான். Two double nine free shipping. இது லோ ரேஞ்ச் பார்டர் சாரீஸ் கேட்பாங்களா சிஸ்டர், அவங்களுக்கானது இது.
ம்.
இதுவும் செமி சில்க் சாரீ தான். இது ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப லைட் வெயிட்டு, யாருனாலும் கட்டலாம்.
கட்டலாம்.
வயசானவங்க, லேடி, சின்ன பிள்ளைங்க யாருனாலும் கட்டலாம். இதுவுமே நாலு கலர்ஸ் உண்டு.
ம்.
இது ஒரு கலர், இது பிங்க் கலர் போயிட்டு இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மேபி உங்களுக்கு இது பொங்கலுக்கு தான் கிடைக்கும். உங்களுக்கு ஆரிஃபா பிராண்டட் தான்.
ம்.
இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நம்மள்ட்ட இருக்க டாப்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி ஆரிஃபா பிராண்டடாக தான் இருக்கும். மேம், ஃப்ரில் வச்சதும் இருக்குது, ஃப்ரில் வைக்காமலும் நம்மள்ட்ட இருக்குது.
ம். வைக்காம. ஆ. Hi sister, எப்படி இருக்கீங்க?
hi sister, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சிஸ்டர்.
சூப்பர். இப்போ என்ன கலெக்ஷன் நமக்கு?
இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து ஆஃபரோட சேர்த்து புது கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம்.
ம் சூப்பர். போன தடவை போட்டதுக்கு எப்படி சிஸ்டர் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு?
இப் ஆ ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
நம்ம இப்போ ஒரு டூ மந்த்ஸ் அப்டேட் எதுவும் கொடுக்காம இருந்தோம் குரூப்பில். இனிமேல் டெய்லி அப்டேட் வரும் உங்களுக்கு.
ம் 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 ஓகே ஓகே. ஆமாம், நம்ம நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கீங்களோ?
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாம் சிஸ்டர்.
ம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இன்ஸ்டா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது.
ம். ம்.
உங்களுக்கே தெரியும், செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் போயிட்டு இருந்தது.
ஆமாம்.
இப்போ வெறும் டூ ஃபார்ட்டி நைன் மட்டும்தான்.
ம். டூ ஃபார்ட்டி நைன் தானா?
ஆமாம், டூ ஃபார்ட்டி நைனுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
ஆ ஃப்ரீ ஷிப்பிங்கா?
ஆமாம், இதில் நீங்கள் எந்த பீஸ் எடுத்தாலும் டூ ஃபார்ட்டி நைன் தான், ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
சூப்பர், வேற லெவல் சிஸ்டர். துணி சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு மெட்டீரியல் இல்லை காசு கம்மியாக இருக்கேன்னு மெட்டீரியல் எப்படி இருக்கும்லாம் யோசிக்காதீங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு.
பாருங்க, பார்க்கலே தெரியுது மெட்டீரியல் சூப்பராக இருக்கு.
ஆமாம்
ம் two forty nine with free shipping.
ஆமாம், சிங்கிள் பீஸ் கூட டெலிவரி உண்டு, ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு இந்த ஐட்டம்க்கு.
Single piece கூட டெலிவரி உண்டா? ம். ம். ம் இந்த ஐட்டம் ஒன்லியா?
இல்லை, நான் சொல்கிற ஐட்டம்ஸ்க்கு சில ஐட்டம்ஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது sister.
சரி சரி, okay Okay okay. Next பார்த்துடலாமா?
ஆ நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு சிஸ்டர்.
ஓகே.
மயில் பார்டர் வச்சது ஃபுல்லாக.
ம் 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 இந்த நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாம், இது வந்து சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒர்க்கில் தான் இருக்கும்.
ம் இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாக வந்துடும்.
ஆமாம், சாரீ ஃபுல்லாக வந்துடும். உள்ள பாதி அந்த மாதிரிலாம் இருக்காது, ஃபுல் சாரியும் இருக்கும்.
ம். ம்.
இது ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும்.
இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ சிஸ்டர்?
இதோட ப்ரைஸ் வந்து two double nine sister.
Two double nine தானா?
ஆமாம், ஃப்ரீ ஷிப்பிங் இதுக்கும்.
இதுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆமாம்
சூப்பர் சிஸ்டர், வேறு லெவலில் ஆஃபர் போட்டிருக்காங்க.
ஆமாம், தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
சூப்பர். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் மெயினாக.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மெயினாக.
அப்போ தான் எங்கே எங்கன்னா எந்தெந்த ஆஃபர் இருக்குன்னு தெரியும்.
ஆமாம்
உண்மையிலேயே சிங்கிள் பீஸ்னாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கா சிஸ்டர்?
ஆமாம், சிங்கிள் பீஸ்னாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
ம். ம்.
இதில் வந்து கலர்ஸ் மூணு கலர்ஸ் தான் அவைலபிள்.
ம்.
இதுவும் டூ டபுள் நைன் தான்.
டூ டபுள் நைன் தான்.
ஆமாம், இதுவும் சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஜாலர் வச்சுருக்கும்.
எஸ்.
உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த ட்ரீ மாடல் தான். Two double nine free shipping இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ட்ரெண்டிங். இப்போ ஸ்டோன் ஒர்க் தான் சிஸ்டர்.
ம் ஸ்டோன் ஒர்க்.
இந்த தீபாவளி ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் தான்.
எஸ்.
எல்லோரும் பார்டர் சாரீஸ் விட இப்போ ஸ்டோன் ஒர்க் தான் கேட்குறாங்க.
ம்.
அந்த ஸ்டோன் ஒர்க் மாடல் தான் இது. இதில் வந்து ரெண்டு ஸ்லீவுக்கு வரும் உங்களுக்கு டிசைனு.
ஸ்லீவுக்கு வரும். ம். ம்.
இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாமே ஒர்க்கில் தான் இருக்கும்.
ஓகே.
இது வெறும் ஃபோர் டபுள் நைன் தான் சிஸ்டர்.
ஃபோர் டபுள் நைன் தான். ம்.
ஆமாம், இதுவும் ஆன்லைனில் இப்போ போயிட்டுருக்கிறது தான். இதில் நிறைய பீஸ் நம்மள்ட்ட போயிருக்கு.
ம். ம். ம்.
Four double nine free shipping தான் இதுக்கு.
ம். இதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆமாம், வந்து ஸ்பேஸ் சில்க் தான் சிஸ்டர் எல்லா பக்கம் போயிட்டுருக்கு, உங்களுக்கே தெரியும்.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா. ஸ்பேஸ் தான்.
ஸ்பேஸ் சில்க் வந்து ஆன்லைனில் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மள்ட்ட வெறும் செவன் ஃபிஃப்டி தான்.
Seven fifty. Super.
ஆமாம், இந்த ஸ்பேஸ் சில்க் எல்லாமே செவன் ஃபிஃப்டி தான். இதில் எல்லா கலர், இதில் நாலு கலர் தான் வரும்.
ம்.
பட் பீசஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இதில் வந்து இந்த மாதிரி ஃபுல் ஒர்க்கில் வந்துடும் உங்களுக்கு.
சாரி ஃபுல்லாக வருது.
சாரி ஃபுல்லாக ஒர்க்கு, ப்ளவுஸ்லையும் ஒர்க்கு, ஸ்லீவ்லையும் ஒர்க்கு.
ம்.
வெறும் செவன் ஃபிஃப்டி தான். இதுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
இதுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆமாம், நம்மள்ட்ட ஸ்பேஸ் சில்கில் வந்து இப்போ ஆன்லைனில் போடுற போடுற எல்லா ஐட்டமுமே இருக்குது.
சூப்பர். ம். ம்.
நான் வீடியோவுக்கு இப்போ உங்களுக்கு இது காட்டியிருக்கேன்.
ம்.
அப்புறம் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் வைர ஊசி பார்டர் சாரீஸ் சிஸ்டர்.
ம்.
இது பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இதில்.
சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது.
ஆமாம், இதில் நாலு கலர் வரும் சிஸ்டர்.
ம்.
நாலு கலரு வித் ப்ளவுஸோடே வந்துடும்.
இதோட ப்ரைஸ்
இதோட ப்ரைஸ் வந்து four double nine.
Four double nine.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
Super, நல்லா ராயலாக இருக்கு.
ப்ளவுஸ் தனியாகவே வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் தான் வரும் உங்களுக்கு.
Okay, nice.
இதில் வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் அவைலபிள் சிஸ்டர்.
ம்.
இதில் இதில் எத்தனை பீஸ் கேட்டாலும் கிடைக்கும் எந்த கலர்லனாலும்.
ம். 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 ம்.
இது வந்து யூனிஃபார்ம் பீசஸ் தான்.
ம்.
இப்போ அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் பார்டர் சாரீஸ் கேட்பாங்களா சிஸ்டர், அவங்களுக்கானது இது.
ம்.
இதுவும் செமி சில்க் சாரீ தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த அபூர்வா பட்டு அந்த மாதிரி உள்ளது. இது இப்போ புது பேட்டர்ன் வந்திருக்கு இந்த போல்கா டாட் வச்சு.
ம். ம்.
இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு. இது
இது ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில்.
ஃப்ரீ ஷிப்பிங்கு உங்களுக்கு. பார்டருமே நல்லா பெருசாக கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே.
சூப்பராக இருக்கே.
இது ஃபுல்லாக ஃபெஸ்டிவல் கட்டுறது தான் ஃபுல்லாக இந்த மாடல் ஃபுல்லாமே.
ம்.
இதில் ஆறு கலர்ஸ் இருக்குது.
அழகா இருக்கே. ராமர் கிரீன், இது மயில் கழுத்து கலர்லாம் சூப்பராக இருக்குது.
ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டில் வருது உங்களுக்கு.
ம்.
முந்தி வந்து உள்ள வேறு டிசைனில் வரும் ஃபுல்லாக.
இந்தா ஆ ஓகே. இப்படி போடும்போது இது அட்டகாசமாக இருக்கும்.
பட் நீங்கள் இது வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக தெரியும், பட் ஃபங்க்ஷன் வியருக்கு நல்லா கிராண்டாகவே இருக்கும்.
ம்.
இப்போ இது வந்து பேப்பர் சில்க் சிஸ்டர். இது புதுசாக வந்திருக்கு, இன்னும் மார்க்கெட்டுக்கே வரல, நம்மள்ட்ட தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு.
பேப்பர் சில்க். ம். ம். ம்.
இது பார்த்தீங்கனாலே ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், பட் ஆனால் கிராண்டாக இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் என்ன வே வேர்க்கும் கசகசன்னு இருக்கும், அந்த மாதிரியே கிடையாது இது. இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஃபுல் கிராண்டாக தான் இருக்கும். ஜாலர் வந்துடும். இதுதான் இதோட பார்டர்.
முந்தி டிசைன்.
ஆமாம், முந்தைய டிசைன் இது மார்க்கெட்டுக்கே வரலை.
ம். ம்.
ஸோ பேப்பர் சில்க் இப்போ தான் போயிட்டுருக்கு, ஃப்ரெஷ்ஷாக எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மேபி உங்களுக்கு இது பொங்கலுக்கு தான் கிடைக்கும்.
இது இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஹண்ட்ரட் தான்.
ம்.
இதுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு.
ம்.
இதில் நாலு கலர் இருக்குது. க்ரீனு, Purple, maroon, blue.
ம்.
இந்த ஜாலர் கலர் தான் உங்களுக்கு சாரியோட கலரு.
ம்.
இது எல்லாத்துலேயுமே.
ம். அடுத்த கலெக்ஷன் சிஸ்டர்.
அடுத்த கலெக்ஷன் வந்து இந்த எம்போஸில் இப்போ பார்டர் வித் ப்ளவுஸ் வர்றதா சிஸ்டர்.
ம். ம்.
இதுதான் இப்போ பேட்டர்னு.
ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, இதே மாதிரி ப்ளவுஸ் பீஸ் வச்சு வேற காமிச்சிருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் அது நார்மலாக இருக்கும், இது Three D embossed pattern.
ம். ம். Okay.
இதில் இந்த ஃப்ளவர்ஸே உங்களுக்கு தெரியும், இந்த ஷைனிங் லுக்கும் உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும்.
Three D pattern.
ஆமாம், த்ரீ டி பேட்டர்ன் மாதிரி வரும்.
ம்.
இதுக்கு ப்ளவுஸுமே ஃபுல்லாக நல்ல ஒர்க் ப்ளவுஸே வந்துடும் உங்களுக்கு.
அப்பா வேற லெவல். சூப்பர்.
லாஸ்ட் டைம் நம்ம வீடியோவில் இதே சாரீ வந்து நைன் ஃபிஃப்டிக்கு சேல் ஆச்சு.
ம். ம்.
இப்போ வந்து தீபாவளி ஆஃபர் வந்து செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
சூப்பர். நைஸ். ம். இதில் வர கலர்ஸ் அப்படியே பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ம்.
இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. இன் இப்போதைக்கு வேணுன்ற ஸ்க்ரீ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நான் அப்புறம் குரூப் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு.
ம். ம். நெக்ஸ்ட்டு.
இது வந்து சாஃப்டி சிஸ்டர். பட் இது வந்து ரெகுலர் சாஃப்டி கிடையாது, காப்பர் வித் கோல்டு சாஃப்டி.
ம். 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 ஓ.
அதாவது உங்களுக்கு சாரியில் வந்து இந்த இடம் ஃபுல்லாக காப்பர் எம்போஸு, இதில் வர்ற அந்த முந்தி மட்டும் உங்களுக்கு கோல்டு எம்போஸு, ரெண்டும் சேர்ந்தே தான் வந்திருக்கும் உங்களுக்கு.
ம். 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 ம்.
இதுவுமே புது ஐட்டம் தான் உங்களுக்கு.
இல்லை, இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குட்டி ஃப்ளாரல் பேட்டர்ன்லாம் சூப்பராக இருக்கு.
ஆமாம், பார்க்கவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாரியும் நல்லா ரிச் லுக் கொடுக்கும் உங்களுக்கு.
ம்.
ஃபுல்லாக ஒர்க் இருக்கும், சாரி ஃபுல்லாமே ஒர்க்கு தான்.
ஓ. ஓகே.
ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து இதோட முந்தி வரும் இப்படி.
ம். இது ப்ளவுஸ்.
ம் உங்களுக்கு போட்டிருக்கதே எயிட் ஃபிஃப்டி போட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
நம்ம சேனலுக்கான ஆஃபர் இது வந்து Seven fifty.
ம். Super. Good offer. Hundred rupees அப்படியே குறையுதுங்க.
ஆமாம்,
பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இதில் மெயின் கலர்ஸ் இது நாலு தான் வரும் சிஸ்டர்.
ம். ம்.
இந்த நாலு கலரில் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே double double colour, contrast colour தான்.
உள்ளே வந்து double colour. ம். இது லைட் பிங்க்கு, இது க்ரீன்.
ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம்ல, அதில் வந்து இது புது மாடல் சிஸ்டர்.
ம். ம்.
நீங்கள் வந்து என்னடா இது ஸ்டோன் சேலை தானே அப்படின்னு யோசிப்பீங்க. பட் இது இதில் என்ன ஸ்பெஷல்னா இந்த ரெயின் ட்ராப் தான் ஸ்பெஷல். இந்த ரோஸில் உங்களுக்கு இதை விட இதில் நல்லா தெரியும் பாருங்க உங்களுக்கு.
ம். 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 ஆமாம்,
அதாவது அந்த ட்ராப் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதுதான் இப்போ தீபாவளிக்கு வந்திருக்க புது ட்ரெண்டு.
சூப்பராக இருக்குது. அப்படியே சாஃப்டாக இருக்குது. சரி,
ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப லைட் வெயிட்டு, யாருனாலும் கட்டலாம்.
கட்டலாம். ம்.
வயசானவங்க, லேடி, சின்ன பிள்ளைங்க யாருனாலும் கட்டலாம்.
ம்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி.
Six fifty. Super.
ஆமாம், ஃப்ரீ ஷிப்பிங் இதுக்கு.
இதுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆமாம், இந்த சாரிக்கு ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு.
ஓகே. இந்த இது ஃபுல்லாக வருமா? சாரி ஃபுல்லாக?
இது சாரி ஃபுல்லாக வந்துடும் சிஸ்டர் உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரெண்டு பக்கம் பார்டரோடே இருக்கும்.
ம். ம்.
அந்த பார்டர் பிரியாமல் இருக்கிற கூட போட்டிருப்பாங்க.
ம். ம். இல்லை, பின்னாடி இது கொடுத்துட்டாங்க.
ஆமாம், மெயினாக அந்த மாதிரி ஸ்டோன் சாரி வாங்குனீங்கன்னா நீங்கள் லைட்டாக லிக்விட் வாஷ் மட்டும் பண்ணிக்கோங்க, மிஷினில் போடாதீங்க.
ஆ. ம். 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 ம்.
இந்த கலர்ஸ்லாம் வந்து அஞ்சு கலர் இருக்குது. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே கலர் மாதிரி தான் தெரியும். ஆனால் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் உங்களுக்கு.
ம். இது ரெட்டு. இது எல்லா கலந்தும் ரெயின்போ கலர்ஸ் மாதிரி இருக்குது. இது நல்லா ப்ளூ ஷேடு. இது பிங்க் ஷேட். நெக்ஸ்ட்டு.
இப்போ ஸ்டோன்லேயே அடுத்த பேட்டர்ன் சிஸ்டர்.
ம்.
இது ஒரு புது பேட்டர்ன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கு தான்.
ம். ம்.
இது ரொம்ப கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. கட்டுனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு பீஸ் காட்டுறேன் பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒர்க்கு தான்.
சூப்பராக இருக்குப்பா.
ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
ம்.
ஆனால் இதோட ரேட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
ஹண்ட்ரடுக்கு நான் எப்படி எயிட் ஃபிஃப்டி சொல்லுவீங்கன்னு நினச்சேன்.
ஆமாம், கண்டிப்பாக கடையில் போனீங்கன்னா இது வந்து எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும்.
ஆ. ம்.
நம்மள்ட்ட வெறும் சிக்ஸ் இது சிக்ஸ் ஹண்ட்ரட் தான், ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
ம். சிக்ஸ் ஹண்ட்ரட்.
இதுலேயுமே நாலு கலர்ஸ் உண்டு.
ம்.
இது ஒரு கலர், இது பிங்க் கலர், அப்புறம் இது வந்து க்ரீனு, இது வந்து ப்ளூ. இது எல்லாமே செட்டுக்கு ஒரு செட்டு நம்மள்ட்ட வர்றது தான்.
ம்.
திரும்ப திரும்ப வர பீசஸ் வந்து நானே சொல்லிடுவேன் எந்தெந்த பீஸ் திரும்ப வரும்.
ம்.
இந்த பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரேர் கலெக்ஷன் தான், உங்களுக்கு அடிக்கடி வராது.
ம். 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 ம்.
ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
ம். புக் பண்ணிக்கோங்க. ம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து வெளியே வந்து ஷிப்பிங்க்கு வந்து பெர் கேஜிக்கு வந்து சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி வாங்குவாங்க.
ம். ம். ம்.
நம்மள்ட்ட பெர் கேஜி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
சூப்பர். ம்.
ஸோ நீங்கள் ஐயோ ஷிப்பிங் காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குமேன்னு யோசிக்க வேண்டாம். வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் நம்மள்ட்ட.
ம். ம். ம்.
இப்போ வந்து டாப்ஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம் சிஸ்டர்.
ம். ம்.
நம்மள்ட்ட இருக்க டாப்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி ஆரிஃபா பிராண்டடாக தான் இருக்கும்.
ம்.
நம்மள்ட்ட ஸ்டா டாப்ஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து ஒன் ஃபிஃப்டியில் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது டாப்ஸு.
ம். ம்.
X L double X L size இருக்குது.
ம்.
எக்ஸ இது லோ ரேஞ்ச் டாப்ஸ் வந்து எஸ்லேருந்தே இருக்குது.
எஸ்எல் இருந்து.
ஆமாம், இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம்.
ம். ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நெக் பேட்டர்ன் பாருங்கள், ஃபுல்லாக எம்ப்ராய்டு வச்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி.
ம். சூப்பராக இருக்குது. துணியும் அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருக்கு.
துணி வந்து இது வந்து இந்த மேக்ஸ் பிராண்ட் அந்த ஐட்டம் துணி சிஸ்டர்.
ம். ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா
ம். சூப்பராக இருக்கு.
இது ஒரு டிசைனர்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃபோர் ஃபிஃப்டி போட்டிருக்கும்.
ம்.
இதுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட உண்டு.
இதுக்கு ஓகே.
ஆமாம், இதுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு.
ம்.
சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது சிஸ்டர் நம்மள்ட்ட.
ம். ம்.
இது வந்து பாருங்கள் ஃபுல் ஒர்க் வச்சது, நெக்கில் ஒர்க்கோடே இருக்கும்.
ம். நீட்டாக சிம்பிளாகவும் இருக்குது, ராயலாகவும் இருக்குது.
ஆமாம், நீட்டாக இருக்கும். இதில் நாலு கலர் வரும்.
ம்.
இது சைஸ் வந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வரும்.
ம். ம்.
Five fifty free shipping.
ம்.
Aari work top நெக்குக்கு மட்டும் வரும், ஜுவல் Neck.
ம். ம். Twelve neck pattern.
ஆமாம், இது வந்து ஆக்சுவலாக நாங்களே சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா இது சீக்வன்ஸ் ஒர்க் மாடலு.
நைஸ். ஓகே. ம். ம்.
இதில் வந்து நம்மள்ட்ட ரீஸ்டாக் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த இதுதான் நம்மள்ட்ட நிறைய மூவிங்கில் இருக்குது.
ம். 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 ம்.
இது கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
ம். ஃபோர் ஹண்ட்ரட்.
ஆமாம், இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும்.
செம்ம கலெக்ஷனா.
Four hundred free shipping, Arifa branded தான் உங்களுக்கு.
ம். ம்.
அடுத்து பெல்ட் மாடல்.
ம்.
பெல்ட் மாடல் கேட்குறவங்களுக்கு பெல்ட் மாடலும் இருக்குது. இதுவும் ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கு தான். இதில் சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குது உங்களுக்கு.
ம். ம்.
இது ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு.
துணி நல்லா இருக்குங்க.
ஆமாம், இதுக்கு பெல்ட்டோடே வந்துடும் மேம்.
ம்.
இப்படி உங்களுக்கு சென்டரில் பெல்ட்டோட வந்துடும்.
ம்.
இதுவும் நல்லா நல்ல ப்ராடக்ட் தான் பாருங்கள்.
ம்.
இதுவும் ரீஸ்டாக் ஆகிட்டே இருக்கிற ப்ராடக்ட் தான் நம்மள்ட்ட.
ம். ஓகே.
அடுத்து காலர் நெக்.
காலர். ம்.
காலர் நெக்குமே உங்களுக்கு ஆரிஃபா பிராண்டட் தான்.
ம்.
இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கோட. Size X L double X L.
ஓ, த்ரீ டுவெண்ட்டி. ம்.
ஆமாம், இதுவும் மெட்டீரியல் நல்லாயிருக்கும்.
ம்.
ரயான் காட்டன் தான்.
நீங்கள் விரிக்கும் போதே தெரியுது குவாலிட்டி.
ஆமாம், எல்லா எல்லா பேட்டர்ன்லையும் எல்லா நெக் மாடல்லையும் நம்மள்ட்ட இருக்குது.
ம். ம்.
காலர் நெக்கு, ஜுவல் நெக்கு எல்லாமே இருக்குது. அடுத்து இது ஒரு புது மாடல் தான், மிரர் ஒர்க்கு.
ம். ம். சூப்பராக இருக்கு.
பார்த்தீங்கனாலே தெரியும்.
ம். கிராண்டாக.
ஆமாம், நல்லா கிராண்டாக இருக்கும்.
ம். ம்.
இதுவும் சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குது, எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
ம். ம். எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
இது ரேட் ஆமாம், இது ரேட் ஃபோர் ஹண்ட்ரட் உங்களுக்கு வரும்.
ம். ம்.
இப்போது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டூ பீஸ் செட் இருக்குது, த்ரீ பீஸ் செட் இருக்குது.
ம். ம். ம்.
சைஸ் வந்து எம்மில் இருந்து இருக்குது.
எம்ல இருந்து.
ஆமாம், எம்மு எல் வாங்குறவங்களுக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ் டூ தேர்ட்டி தான்.
ம். ம்.
டூ பீஸு
எம்மும் எல்லும் டூ தேர்ட்டி தான்.
Two thirty.
Two piece set.
ஆமாம், உங்களுக்கு ஷிப்பிங்கோட நீங்கள் எடுத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி.
Super. ம். ம்.
டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஒரு பீஸுக்கு உங்களுக்கு ஷிப்பிங்கே வரும்.
Okay okay okay. ஆ.
எம்மு எல்ஐ நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க.
ம். ம்.
ஃபுல் காட்டன் தான்.
ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது X L double X double X L வரைக்கும் இருக்குது மேம் நம்மள்ட்ட டூ பீஸ் செட்டு.
ம்.
இப்போ உங்களுக்கு எம்முக்கும் எல்லுக்கும் ஆஃபர் சொல்லிட்டேன்.
ம்.
எக்ஸ்எல்லுக்கும் டபுள் எக்ஸ்எல்லுக்கும் என்ன ஆஃபர்னா, நீங்கள் எடுத்தீங்கன்னா டூ பீஸாக எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு, த்ரீ பீஸாக எடுத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு.
ம். ம். ம்.
ரெண்டுக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
பரவாயில்லையே, இது நல்லா இருக்கே.
அதுவும் த்ரீ பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. பியூர் காட்டன் தான் மேடம்.
ம்.
நீங்களே பாருங்கள், அதில் நாங்கள் என்ன ரேட்டு போட்டிருக்கோம்னு பாருங்கள்.
ஆமாம், ஃபோர் ஃபிஃப்டி.
ஃபோர் ஃபிஃப்டி உங்களுக்கு ஆஃபரில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தான் இது.
ம். ம்.
இது ஃபுல்லாக அந்த தீபாவளி வரைக்கும் தான் மேம் இந்த ஆஃபர் ஃபுல்லாக.
ம். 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 சூப்பர். இதில் கலர்ஸ்
இந்த பாருங்கள், கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது மேம்.
இது டூ பீஸு.
இந்த இதில் ஃபுல்லாக two piece three piece தான்.
ம். ஓகே ஓகே. ஆ.
இது ஃபுல்லாக டூ பீஸு த்ரீ பீஸு. இது size M size L size இது ஃபுல்லாமே அதான் வரும் உங்களுக்கு.
ம். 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 இந்த பீஸ் ஓகே. ம்.
இப்போ அடுத்து என்ன பார்க்க போவோம்னா லெகின் பார்க்க போகிறோம் மேடம்.
ம். ம்.
நம்மள்ட்ட வந்து லெகினில் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்குது.
ம்.
ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான், ஒன் செவன்ட்டி.
ம்.
ஆங்கிள் ஃபிட்டும் இருக்குது, நார்மல் ஃபிட்டும் இருக்குது.
ம்.
நீங்கள் ரெண்டு லெகின் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்.
ரெண்டு லெகின் எடுக்கும்போது.
ஆமாம், சிங்கிள் பீஸ் எடுத்தால் வந்து ஒன் செவன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது.
ம். ம். ம்.
அது போக வேறு என்ன இருக்குன்னா நம்மள்ட்ட பிளாசோ பிளாசோ மாடல், இந்த கொரியன் பிளாசோ.
ம். ம்.
இதில் எல்லா கலர்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிள். இது ஃப்ரீ சைஸ் தான் மேடம்.
ஆ. ஆ.
இதில் எல்லா கலர்ஸுமே இருக்குது நம்மள்ட்ட. இது வெறும் ஒன் செவன்ட்டி தான் இதுவும்.
சூப்பர். ம்.
இதுக்கு அடுத்து வந்து பிளெயின் பிளாசோ. பிளெயின் பிளாசோ வந்து சுடிதாருக்கு, நார்மல் சுடிதாருக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற பிளாசோ.
ஆமாம். ஆ. ம். ம்.
இது நல்ல ஃப்ரீ சைஸ் தான் மேடம்.
ம்.
யாருனாலும் போடலாம், எல்லுலேருந்தே போடலாம்.
ம்.
இது ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் உங்களுக்கு.
ஓகே.
நல்ல காட்டனாக தான் இருக்கும்.
துணி சூப்பராக இருக்கு.
ரயான் காட்டன் கிடையாது, நல்ல காட்டன் தான்.
ரயான். ஆ. ம்.
உங்களுக்கு கிளியாது.
ம்.
ஃபுல்லாக ஓவர்லாக்கோடயே வந்துடும். உள்ள அதே கலர் த்ரெட்டில் ஓவர்லாக்கோடயே வந்துடும்.
ஓவர்லாக்கோட வந்துருக்கு. ம்.
டூ ஹண்ட்ரட் தான் மேம் இது.
சூப்பர். ம்.
கொரியன் பிளாசாவில் பார்த்தீங்கன்னா black, brown, green, sandal, purple, இந்த ஆஷ் கலர், சாண்டல் கலர், இது மெயின் கலர்ஸ் எல்லாமே இதில் வந்துடும் மேடம்.
ம். ம்.
நீங்கள் எதுக்குனாலும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
ம். மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
அதே மாதிரி இந்த பிளாசாலையும் மெயின் கலர்ஸ் உங்களுக்கு பிளாக்கு, ஒயிட்டு, ரெட்டு, ப்ளூ எல்லா கலர்ஸுமே இருக்குது.
ம். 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 ம்.
அப்புறம் நம்மள்ட்ட வந்து இன்ஸ்கர்ட் இருக்குது, ஷால் இருக்குது, ஆரி ஒர்க் கஸ்டமைசேஷன் பண்ணுறோம்.
ம். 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 சூப்பர்.
அப்புறம் வந்து இந்த தீபாவளிக்கு நம்மள்ட்ட வந்து டூ தௌசண்ட் மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆரி ப்ளவுஸ் ஃப்ரீ.
ம். இதை ஃபஸ்ட்டு சொல்லவே இல்லையே சார். டூ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ம்.
டூ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஆரி ப்ளவுஸ் ஃப்ரீ.
வேற லெவல். ஆ.
தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட் இருக்குது.
Okay okay.
நீங்கள் வாங்குற எல்லா நீங்கள் வாங்குங்க, உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்ப பிடிக்கும், திரும்ப திரும்ப பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ம். ம். பண்ணுங்க. ஓகே. அடுத்த கலெக்ஷன் பா.
அடுத்து வந்து நைட்டி மேம்.
ம்.
நம்ம இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதே நைட்டியில் இருந்தால் நைட்டிக்கு வந்து ஃபுல் கேரண்டி நான்.
நைட்டில இருந்து. ஆ. ம். ம்.
ஏன்னா நைட்டியில் சாயம் போகாது, சின்னதாகாது, உங்களுக்கு சுருங்காது.
ம். ம். சுருங்காது.
மெயினாக எல்லா மாடலும் எல்லா பேட்டர்ன்ஸுமே இருக்கும் உங்கள்கிட்ட நைட்டி. நம்மள்ட்ட வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து பிராஞ்சுல், பிராஞ்சுல் பிராண்டட் நம்மள்ட்ட உண்டு.
ம்.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் மேம் உண்டு பிராஞ்சுல்ல.
ம். ம்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க பிராஞ்சுல் இந்த ரேட்டுக்கு. வெறும் டூ சிக்ஸ்டி மட்டும்தான்.
ம்.
பிராண்டட் மெட்டீரியலு டூ சிக்ஸ்டி மட்டும்தான்.
Two sixty. ம். இது சிங்கிள் பீஸ் கூட கொரியர் உண்டா?
ஆ, சிங்கிள் பீஸ் கொரியர் உண்டு. கொரியரோட எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும் மேம்.
சிக்ஸ்டி ப்ளஸ் ஃபார்ட்டி.
டூ சிக்ஸ்டி இதோட ப்ரைஸு. நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா Plus forty three hundred வரும் உங்களுக்கு.
ம். okay. forty. ம். ம். ஓகே. பர் கேஜுக்கு எத்தனை எடுக்கலாம் சார்?
பெர் கேஜிக்கு வந்து உங்களுக்கு நைட்டினா வந்து மூணு பீஸ் வரும் மேம்.
பரவாயில்ல. ம்.
மூணு பீஸ் வந்துடும் உங்களுக்கு.
ம். ம்.
நீங்கள் மூணு பீஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ப்ராஃபிட் தான். கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி கிட்ட கம்மியாகும் உங்களுக்கு.
ம். ம். சூப்பர். அதான் கேட்குறேன்.
ம் இப்போ நெக்ஸ்ட்டு பார்ப்போம் மேம்.
ஓகே. ம். ம்.
நெக்ஸ்ட் வந்து இந்த நார்மலாக எல்லாரும் யூஸ் பண்ணுற நைட்டிஸும் உண்டு. இதுவுமே உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்கும்னு. சைடு பாக்கெட், ஓவர்லாக் எல்லாமே அதிலே போட்டே இருக்கும்.
ம். இந்த இந்த சுடிதார் கட்டிங்.
ஆமாம், சுடிதார் கட் மாடல் தான் உங்களுக்கு இது.
ஆ, ஓகே. ஆ.
இது ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி மேம்.
ம். ம்.
உங்களுக்கு மெட்டீரியல் கேரண்டி, எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
ம். ம்.
இது வந்து சுடிதார் லேஸ் மாடலு.
ம். ம்.
நெக்குக்கு மட்டும் லேஸ் வரும் மேம்.
நல்லாயிருக்கு. துணி செம்மையாக இருக்குங்க சீரியஸாக.
ஆமாம், துணி வந்து உங்களுக்கு சாயம் போகாது, சுருங்கவே சுருங்காது.
அப்படி இருக்கு, உழைக்கும். ம். ம். ம்.
நீங்கள் நம்மள்ட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் நைட்டி எவ்வளோ நல்லா இருக்கும்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் மாடல்,
ம். Floral design.
Floral டிசைனில் பிரிண்டட் மாடல்.
நைட்டி மாதிரியே இருக்குல்ல, டாப் மாதிரி இருக்கு.
நைட்டி மாதிரியே இருக்காது. எல்லா நைட்டியுமே சுடிதார் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் போட்டாலே யூனிக்காக தான் இருக்கும்.
ம்.
எல்லாரும் போடுற அந்த நார்மல் நைட்டி கலெக்ஷன்ஸ்லாம் நம்மள்ட்ட இருக்காது மேம்.
ம். ம். ம்.
நைட்டிக்குன்னு தனியாக இருக்கும்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வருதுல ஃப்ராக் மாடல்.
ம். Frock model.
ம். கீழே கான்ட்ராஸ்ட்டு ஃப்ரில்லு.
ஆமாம், ஃப்ரில்லு வச்சது மேம்.
ஆ.
ஃப்ரில்லு வச்சதும் இருக்குது, ஃப்ரில்லு வைக்காமலும் நம்மள்ட்ட இருக்குது.
ம். வைக்காம இருக்கு. ஆ.
இது வந்து பின்னாடி சுடிதார் மாதிரி ரோப்போடே வந்துடும் மேம் உங்களுக்கு.
ம். அட்ஜஸ்டபிள் மாதிரி.
ஆமாம், இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான் வரும்.
ம். பரவாயில்ல.
நைட்டி எல்லாமே நம்மள்ட்ட வந்து டூ ஃபிஃப்டி தான்.
ம்.
அது போக அடுத்த மாடல் என்னென்னா சுடிதார் மாடல் தான், Contrast model.
ம். ம். கான்ட்ராஸ்ட். ம். இது வந்து ஃப்ரில் இல்லாமல், ஆனால் டபுள் கலர்.
இது வந்து ஃப்ரில் இல்லாமல் டபுள் கலரில் வரும்.
ம். ம்.
உங்களுக்கு பார்டரோட வரும். இது வந்து பார்டர் நைட்டி.
அழகா இருக்கு. ஆ.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக ஃப்ராக் மாடல் தான் மேம் இது.
கவுன் மாதிரியே இருக்கு. ம். ம்.
அடுத்து ஃப்ராக் மாடல்ல இன்னொரு பேட்டர்ன் உங்களுக்கு.
ம். இந்த பத்திக் டிசைன் மாதிரி இருக்கு.
ஆமாம், இது ஒரு பத்திக் டிசைன் மாதிரி தான் மேம் இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் உங்களுக்கு அகலம் எல்லாமே ஜாஸ்தியாக தான் மேம் இருக்கும்.
ஆ.
இது டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல்லே போடலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும்.
ம். நல்லா பெருசாக இருக்கு. ம்.
நைட்டி சைஸ் கம்ப்ளைண்ட் வராது உங்களுக்கு.
ம். ம்.
இந்த ஃப்ராக் மாடல் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஃப்ராக் மாடலு, இந்த டபுள் பேட்டர்ன் மாடலு, இதெல்லாம் இப்போ போயிட்டு இருக்கு நம்மள்ட்ட.
ஆமாம்.
வேணுன்றவங்க நாங்கள் குரூப்பில் நாளையிலேருந்தே அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம் மேம், பார்த்து எடுத்துக்கோங்க.
ம். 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 குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா போதும்.
ஆமாம், உங்களுக்கு குரூப்பில் தெரியலனாலும் மேலே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோட்டோஸுமே உங்களுக்கு வந்துடும்.
ம். ஓகே. ம்.
இன்ஸ்டாகிராம்லேயும் வரும், பார்த்துக்கோங்க.
ம். ம்.
சரிங்க மேம், thank you.
ம்.